கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தி ஐந்து சொல்லுகிறது, பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு? பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறே விருப்பமில்லை. ஆமை, பரலோகத்துல உம்மை இல்லாமல் எனக்கு யார் உண்டு? நம்முடைய ஆண்டவர் பரலோகத்திலே வாசமாயிருக்கிறார். ஆமை, ஸ்தோத்திரம். இந்த பூலோகத்துல உம்மை தவிர எனக்கு வேற விருப்பமில்லை என்று ஆசாப் என்ற ஒரு தேவ மனுஷன் சொல்லுகிறார். அந்த பூமியில இன்றைக்கு மனிதனுக்கு பலவிதமான ஆசைகள் இருக்கிறது, பலவிதமான விருப்பங்கள் இருக்கிறது, பலவிதமான கனவுகளோடு மனிதன் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். ஆனால் இங்கே ஒரு தேவ மனிதன் சொல்லுகிறார், ஆமை, இந்த பூலோகத்துல ஆண்டவரை தவிர எனக்கு வேற விருப்பம் இல்லை. ஆமை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரை நாம் இந்த பூலோகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அவரையே நம்முடைய ஆசையாக, அவரையே நம்முடைய விருப்பமாக விருப்பமாக அவரையே நம்ம ஆமை நம்பிக்கையாய் கொண்டிருப்போமானால் நிச்சயமாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில மகிமையான அவருடைய ராஜ்யத்தை ஒரு நாள் நமக்கு தந்து, ஆமை, நம்மை நித்திய நித்தியமாய் அவரோடு கூட நாம் காணப்படும்படியாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, உலகத்துல இந்த பூமியில பல விருப்பங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கலாம். ஆனா அந்த விருப்பங்களை எல்லாம் மாற்றி வைத்து விட்டு ஏசப்பாவை நம்முடைய விருப்பமாய் நம் ஆமை கொண்டு அவரையே நம்ம சார்ந்திருப்போம், அவரையே நம்ம வாஞ்சிப்போம். அவரை ஆராதிக்கிறதை, அவரை துதிக்கிறதை, அவரை மகிமைப்படுத்துகிறதையே நம்முடைய வாழ்க்கையில விருப்பமாய் கொண்டிருப்போம். நிச்சயமாய் கர்த்தர் நமக்காக ஒரு மகிமையான காரியத்தை செய்ய போகிறார். செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி. இந்த பூமியில உம்மை தவிர எங்களுக்கு வேற ஒரு விருப்பம் இல்லை அப்பா. நீரே எங்கள் வாஞ்சை, நீரே எங்கள் விருப்பம், நீரே எங்கள் ஆசை. ஆண்டவர் உம்மையே நாங்கள் பற்றி கொள்கிறோம்ப்பா. இந்த நாளிலும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வாதமாய் நடத்தும். தேவைகளை எல்லாம் சந்தித்து தேவன் மகிழ்ச்சியானதாக ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளை நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.